நம்ம வயலில் அறுவடை பண்ண போகிறோம். அதோட பார்ட் 3 வீடியோ தாங்க இது. பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துட்டு வந்து பாருங்கள். கூடவே இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட் 2ல் பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லெல்லாம் சாக்கில் பிடிச்சி நைட்டு படுதா போட்டு மூடி வச்சுருந்தோம். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா வியாபாரி வந்து அந்த நெல்லெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த நெல் மூட்டையை தூக்கிட்டு போய் அந்த இடத்திராசில் வைப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 63 கிலோ வெயிட் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மூட்டையில் 63 கிலோ வர வரைக்கும் அந்த நெல்லை அள்ளி போடுவாங்க. ஃபுல்லாக நெல் அள்ளி போட்டதுக்கப்புறம் 63 கிலோ வந்தோடனே அந்த ஸ்கேலு போய் மேலே இடிக்கும். அதுக்கப்புறம் அந்த மூட்டை வந்து அவங்க தைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த மூட்டையெல்லாம்
தச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூட்டையை தூக்கி விடுவாங்க. அதை அவர் எடுத்துக்கிட்டு போய் அந்த வண்டியில் மேலே அடுக்கி வைப்பாங்க. இது அடுக்கும் போது பார்த்தீங்கன்னா இதை கட்டாயம் படி அடுக்கி வைப்பாங்க. கட்டாயம்னா ஒன்றும் இல்லைங்க, எண்றதுக்கு ஈஸியாக இருக்கும், அதை தான் கட்டாயம்னு சொல்லுவாங்க.
இவங்க இந்த
மூட்டையெல்லாம் தூக்கிறதுக்கு பயன்படுத்துகிற அந்த பொருள் பார்த்தீங்கன்னா இந்த ஊக்கு. இதை பார்த்தீங்கன்னா மூட்டை தூக்குற ஊக்குன்னு சொல்லுவாங்க. இது மூலியமாக அந்த மூட்டை தூக்குறதுக்கு கிரிப்பு நிறையாவும் கிடைக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரென்த்து வெயிட்டும் அதிகமாக தூக்குற மாதிரி தெரியாதுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தேவைக்காகவும் கொஞ்சம் நெல்லை எடுத்து வச்சுக்கிட்டாச்சுங்க. வியாபாரிங்களும் பார்த்தீங்கன்னா எல்லா மூட்டையும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. உங்களுக்கு இந்த விவசாயம் பற்றி ஏதாவது கொஞ்சமாட்டும் இந்த வீடியோவில் புரிதல் இருந்ததுன்னா மறக்காமல் அது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் படிப்பேங்க.